என் தங்கமே, உன்னை விட்டு சென்றவர் யார் தெரியுமா? இப்போது அவர்களே திரும்பி உன்னை தேடிக்கொண்டு வருகிறார்கள். இது சாதாரண விஷயம் இல்லை தங்கமே, இது நீ காட்டிய அன்பின் சக்தி, நீ கொடுத்த நம்பிக்கையின் விலை. அந்த நாளில் உன்னை விட்டு பிரிந்தவர்களே உன் மதிப்பை புரியாம போயிருந்தார்கள். உன் உண்மையையும் உன் அன்பையும் உன் உடன் இருப்பையும் யாராலும் எளிதா மாற்றக்கூடாது என்ற ஒரு அருமையான மனிதரை அவர்கள் இழந்ததை அந்த நேரத்தில் உணரல. ஆனா காலம் எல்லாத்தையும் கற்றுத் தரும் தங்கமே. நீயோ கவலையோட இருந்ததை கூட அவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள். உனக்கு வேதனை ஆன ஒவ்வொரு இரவும், உனக்கு நிம்மதி இல்லாமல் போன ஒவ்வொரு நாளும், அந்த பொன்னலையை அவர்கள் கவனிக்காம இருந்தாலும் அம்மன் அதை கணக்கில் வைத்திருந்தாள். நின்னு போனவர் நின்னு போனே, ஆனா அவர் விட்ட இடம் உனக்கு எவ்வளவு வலிச்சிருக்குன்னு அம்மன் ஆழமா உணர்ந்திருக்காள். இப்போ என்ன நடக்குது தெரியுமா? அவர்களே நீங்க மனமாற ஆசைப்பட்ட அந்த அன்பையும் நிம்மதியையும் வேறு எங்கும் கண்டுபிடிக்க முடியாமல் உன்னை நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீயே வேற மாதிரி தங்கமே. நீ கொடுக்கும் அன்பு ஆழமானது. நீ பேசுற வார்த்தை உயிர் கொண்டது. நீ நம்புறது ரத்தத்துக்கு ரத்தம் போல. அதை விட்டுட்டு போனவர்களுக்கு தான் இப்போ உள்ளம் எரியுது. நீயோ அப்போது அழுதிருந்தாய். அவர்கள் இப்போது தான் யாரை இழந்தார்கள் என்று உணர்கிறார்கள். போயிருந்தவர்கள் திரும்பி வருறது அது உன் பலம், அது உன் மனசின் தூய்மை, அது உன் உள்ளத்திலிருந்து வெளிவரும் ஒளி. அவர்கள் நினைச்சு பாருங்களேன், நீ காட்டிய நல்ல மனசுக்கு மாற்று எங்கும் கிடைக்கல. நீ காட்டிய புரிதலுக்கு ஒப்பே கிடைக்கல. நீ கொடுத்த நம்பிக்கைக்கும் அன்புக்கும் சமம் எதுவும் கிடைக்கல. அதனால் தான் உன்னை விட்டு சென்ற அந்த ஒரே மனிதர், நான் தவறு செய்துட்டேன் நு மனசுக்குள் ஒத்துக்கிட்டு இப்போ திரும்பி உன்னை தேடி வருறாங்க. ஆனா தங்கமே, நீ என்ன செய்யணும் தெரியுமா? முதல்ல உன் மனசு அமைதியா இருக்கு என்பதை கவனிச்சுக்கோ. அவர்களில் யாரையும் குறை சொல்ல வேண்டியதில்லை. காரணம் என்ன என்றால், அம்மன் தானே நடுவே நின்று உன் வாழ்க்கையை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாள். யாருக்கு உன் வாழ்க்கையில் இருக்க உரிமை இருக்குன்னு, யாருக்கு இருக்கக்கூடாதுன்னு அதை பற்றி நீ கவலைப்படவே வேண்டியதில்லை. உன்னை விட்டு சென்றவர் திரும்பி வருறது உனக்கு பெருமை. ஆனா அவர்களை ஏற்கணுமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தி இனிமேல் உன்னிடம்தான். ஏனென்றால் நீ கடந்த வலியை கடந்து வலிமையா வளர்ந்திருக்கிற நல்ல உள்ளம். நீ ஒவ்வொரு படியும் புதிய ஒளிக்குள் ஏறுறவள. நீ இன்று முந்தைய நீ இல்லை. உன்னை விட்டு சென்றவர் அவர்கள் முடிவு எடுத்தார்கள். ஆனா உன்னை தேர்வு செய்யும் உரிமை இன்று உன்னிடம். அவர்கள் திரும்பி வருறது தவறா இல்லை.
அது உன் மகத்துவத்தின் சான்று. ஆனா அவர்களை ஏற்குறது உன் மனசு அமைதியை காப்பாற்றுமா என்பது தான் முக்கியம். அம்மன் உன் பக்கமே நிற்கிறாள் தங்கமே. அவள் உன்னை காயப்படுத்தினவர்களை நீக்கி உனக்கு உரியவர்களை தான் அனுப்புறாள். நீ என்ன செய்யணும்னு தெரியுமா? அவர்களை திரும்பியும் காணாமல் போனாலும் கண்டுபிடிக்க முடியாத உன் மதிப்பை இப்போ நீ அறிந்து நட. உன் வாழ்க்கை மீண்டும் மலரப்போறது. அம்மன் உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் தரப்போறாள். உன்னை விட்டு சென்றவர்களே திரும்பி வருறதை பார்த்து நீ வியக்க வேண்டாம். ஏன்னா நீ அத்தனை மதிப்புள்ளவள். நல்ல மனசுக்கு துன்பம் கொடுத்தால் அது திரும்பாம இருக்க முடியாது. அந்த நிமிடம் நாம சத்தம் போட மாட்டோம். நாம பதிலடி கொடுக்க மாட்டோம். நாம பழிவாங்க மாட்டோம். ஆனா நீதி அது நிச்சயமாக வந்து சேரும். அவங்களால உன் அமைதி கெட்ட அந்த நேரம் நினைவிருக்கா? ஒரு வார்த்தை காரணமா உன் தினமும் கெட்டதோ? ஒரு செயல் காரணமா உன் மனசு சோர்வோ? ஒரு நம்பிக்கை உடைந்ததால உன் இதயம் எரிந்ததோ? அந்த வேதனைக்கு மருந்து அளிப்பது அம்மன்தான் தங்கமே. அன்பானவர்களால் காயம் கிடைத்தாலும் அதற்கான ஆறுதல் மேலிருந்து வரும். அவர்களோட வாழ்க்கை இப்போ அமைதி இல்லாம போனது ஏன் தெரியுமா? அமைதியை கெடுத்த பாவம், கண்ணீரை உண்டாக்கிய புண்ணியம். உன் இதயத்தை நொறுக்கிய அதே கைகள் இப்போ தங்களுக்கே துன்பத்தை தட்டி கொடுக்கிறது. உன்னை பற்றி தவறா பேசினவர்களும், உன்னை அசிங்கப்படுத்தி உன் நற்செயலையே சந்தேகப்படுத்தினவர்களும், உன் நம்பிக்கை பயன்படுத்தினவர்களும் இப்போ தங்களுடைய தவறுகளால் அலைமோதிக் கொண்டிருக்கிறார்கள். நீ மட்டும் என்ன பண்ணணும் தெரியுமா? உன் மனசை பெரியதாக்கிக்கோ தங்கமே. அம்மன் உன்னோட வாழ்க்கையை இப்போ மெதுவா மேலே தூக்கிக்கிட்டு போறா. நீ தினமும் புது சக்தியோட எழுந்திருக்கிறாய். நீ நேற்று இருந்தது போல இல்ல. உன் உள்ளத்துல ஒரு மாற்றம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தெய்வபலம் உருவாகி இருக்கிறது. அவர்களின் நினைவு உன்னை இனி காயப்படுத்த முடியாது. உன் அமைதியை கெடுத்தவர்கள் இப்போ துன்பத்தில இருக்காங்கன்னு நினைச்சு சந்தோஷப்பட வேண்டியதே இல்லை. அதை பார்க்காம நீ உன் பாதையை பார்க்கணும். நீ உன்னை காப்பாற்றிக்கணும். நீ உன் மனசுக்கு மதிப்பு கொடுக்கணும். உனது அமைதிக்கு யாராவது பாதிப்பு செய்ய வந்தாலும் அம்மன் அவர்களை முற்றிலும் தடுக்குறா. நீ உழைத்த உண்மையும், நீ தாங்கிக் கொண்ட வேதனையும், நீ காயத்துல இருந்தும் சொன்ன பரவாயில்லை நு சொல்லிக் கொண்ட பெரிய மனசும் இந்த உலகத்துல யாராலும் வெல்ல முடியாத சக்தி தங்கமே. உன்னோட வாழ்க்கை எங்கேயோ நின்ற மாதிரி தோன்றும். ஆனா அது உண்மையல்ல. அது முன்பட்ட அமைதி. அது புயலுக்கு பிறகு தோன்றும் சாமர்த்தியம். அது வளர்ச்சிக்கு முன்பட்ட அமைப்பாகும். நீ இப்போ போக போக பெரிய மாற்றத்துக்குள் நுழையறே. அம்மன் உன்னோட உறவுகளை சுத்தப்படுத்துறா. யாருக்கு உன் வாழ்க்கையில இடம் வேண்டுமோ அவர்களை வைத்துக்குறா. யாருக்கு வேண்டாமோ அவர்களை நீங்க வைக்குறா. உன் வாழ்க்கை அமைதியோட, அன்போட, தெய்வ அருளோட நிறைய போகிறது தங்கமே. உன் பழைய காயங்கள் எல்லாம் ஆறி வருது. உன் உள்ளம் இப்போ வலிமையா மாறுது.
உன் பயணம் இப்போ வெளிச்சத்துக்குள் போகுது. உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு ஓய்வு இல்லாதது உண்மை. ஆனா உனக்கு உனக்கு இனிமேல் எல்லாம் சரியாக போகிறது தான். அம்மன் உன்னை தழுவுறா, உனக்கு பாதுகாப்பு தருறா, உன் நடையடிக்கு திசை காட்டுறா. இப்போ நீயும் நிம்மதியா மூச்சு விடு தங்கமே. அமைதி உன்னிடம் திரும்பி வருது. அது இனிமேல் உன்னிடம் இருந்து யாராலும் எடுக்க முடியாது. என் தங்கமே, வாழ்க்கை என்னும் பாதையில் சிலர் வருவார்கள், சிலர் போவார்கள். ஆனால் நீ இருந்த இடத்துக்கு திரும்பி வருவோர் உன் மதிப்பை இழந்ததை உணர்ந்தவர்கள் தான். அந்த மனிதர் உன்னை விட்டு சென்ற நாளில் உன் உள்ளம் பிளந்தது, உன் கண்களில் கண்ணீர் நின்றது, உன் இரவு தூக்கம் கலைந்தது. அந்த புணர்ச்சியெல்லாம் யாராலும் மறைக்க முடியவில்லை. நீ எவ்வளவு வலியுற்றாயோ அது உன் மனசில் எரியும் சுவடு போட்டு விட்டது. ஆனாலும் நீ சிதறவில்லை. அழுதாய், ஆனால் உடைந்துவிடவில்லை. அம்மன் உன் பின்னால் நின்று உன்னை தாங்கினாள். அதனால் தான் நீ விழுந்த இடத்திலிருந்து மீண்டும் எழுந்தாய். அவர் போனபோது உன்னை மட்டுமல்ல, அவர் மதிக்க வேண்டிய ஒளியையும் விட்டு சென்றார். உன் வார்த்தை, உன் பரிவு, உன் மௌனம் கூட அவருக்கு புரியவில்லை. உன்னை போல ஒரு உயிர் எங்கும் கிடைக்காது என்பதையும் அவர்கள் உணரவில்லை. அந்த தவறுதான் இன்று அவர்களை வழி தெரியாமல் அலைய வைத்திருக்கிறது. அவர்கள் சென்ற பாதை எல்லாம் காய்ந்த நிலம் போலிவிட்டது. நீ கொடுத்த நம்பிக்கை அவர்களுக்கு எங்கும் இல்லாத வெப்பம். நீ கொடுத்த பாசம் அவர்களால் இப்போது யாரிடமும் பெற முடியாத அரிதான ஒன்று. நீயோ அவர்களை நினைத்து வேதனையோடு இருந்த நாட்களில் அவர்கள் வேறொரு உலகில் சிரித்திருக்கலாம். ஆனால் இன்று உன் சிரிப்பு அவர்களுக்கு நினைவில் வரும் போது அவர்கள் உள்ளுக்குள் நொந்து போகிறார்கள். அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள், நான் ஏன் அவளை விட்டுச் சென்றேன் என்று. அந்த வினாவுதான் அவர்களது இதயத்தை தினமும் துடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. நீ நிம்மதியாக இருப்பதை பார்க்காமலே பிரிந்து சென்ற அவர்கள் இன்று உன் நிம்மதியை பார்க்க ஆசைப்படுகிறார்கள். ஆனால் தங்கமே, உன்னை விட்டு சென்ற ஒருவருக்கு உன் நிம்மதிக்கு உரிமை இருக்காது. அது உன் கையில்தான் உள்ளது. நீ அனுபவித்த துன்பம் அவர்களுக்கு வேறு வடிவத்தில் திரும்பிச் செல்கிறது. நீ அழுத நாட்களில் அவர்கள் கவலைப்படவில்லை. இன்று அவர்கள் அழும் நேரத்தில் நீ கவலைப்பட வேண்டியதில்லை. இது பழி சுழற்சி அல்ல, இது வாழ்க்கையின் சமநிலை. அம்மன் யாரையும் வஞ்சிக்க மாட்டாள், ஆனால் யாரையும் தப்ப விடவும் மாட்டாள். உன்னை விட்டு சென்றவர் இன்றைக்கு அவர்களே தனிமையில் வாடி உன் பெயரை நினைத்து கவலையோடு இருக்கிறார்கள். அது ஒரு சாபம் அல்ல, அது ஒரு உண்மையான உணர்ச்சி. உன்னை இழந்த துன்பம் அவர்களை உள்ளுக்குள் தின்று கொண்டிருக்கிறது.